Happy morning. பாருங்கள், நான் இன்றைக்கி கவுனி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். கவுனி அரிசி இது பாருங்கள், இந்த கப்புக்கு நான் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த கப்பை மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த கப்புக்கு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அந்த மாதிரி. இதுக்கு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன், பெரிய ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, 2 to 3 spoon அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுக்கிறேன். இப்போ நம்ம வெந்தயத்தை எதில் அளந்தோமோ அதுலேயே வந்து நான் இப்போது இதுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒரு 4-5 வாட்டி கழுவிட்டு இதை வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாக ஓவர் நைட் ஊற போட்டுடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃபுல்லாக ஓவர் நைட் இது ஃபுல்லாக ஊறி இருக்குது. மூணும் நல்லா கழுவிட்டு ஓவர் நைட்டு ஊற வச்சாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் போட்டேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்லா இந்த தோசை மாவு பதத்துக்கு நல்லா நைஸாக ஆட்டிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடிகனமான பாத்திரத்தில் அந்த அரைச்சி வச்சுருந்த பேட்டரை ஊற்றிக்கிட்டேன். இப்போது இது கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விடணும். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுடுங்க. இது அப்படியே கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிண்டணும், களி கிண்டுறாப்புல கிண்டணும். இதில் ஒரு பிஞ்சு சால்ட் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட் போட்டு நான் அந்த பெரிய டேபிள் ஸ்பூன் காமிச்சேன் பார்த்திங்கன்னா, இந்த ஸ்பூனுக்கு நான் 2 ஸ்பூனு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கிளறி கொடுத்துருக்கோம், நல்லா வந்திருக்குது. இப்போ இது நல்லா வெந்துடுச்சான்னு பார்க்குறதுக்கு கையில் கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு தொட்டு பார்த்தோம்னாக்கா அது ஒட்டாமல் வரணும். கொஞ்சம் ஒட்டுது, இன்னும் கொஞ்சம் நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். இது வந்து அடிக்கடி சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்தான டிஷ் இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு, கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இதுதான் நம்மளுடைய பதம். இப்போ எப்படி இதை சர்வ் பண்ணலான்னுட்டுன்னு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கவுனி அரிசி வெந்தயக்களி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து நான் ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன்.
பாருங்கள், நல்லெண்ணெய் இது எல்லாமே வந்து வயிற்றுக்கு நல்லது. இந்த வெந்தயக்களி பார்த்திங்கன்னா வெந்தயம், உளுந்து, கவுனி அரிசி சேர்ந்துருக்கிறதுனால இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்கு, முட்டி வலி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து பெஸ்ட்டு மருந்து. என்ன நம்ம வந்து இதெல்லாம் பாரம்பரியமான இதெல்லாம் மருந்துன்னு வரும். இதெல்லாம் வந்து சாப்பிட்டோம்னாக்கா நல்லது. முக்கியமாக இந்த வயசுக்கு வர பிள்ளைங்க, ஏஜ் அட்டன் பண்ண போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இது கொடுத்துக்கிட்டே வரலாம். எல்லா வயசு குழந்தைங்களுக்கும் இது கொடுக்கலாம். மினிமம் ஒரு 3-4 வயசுக்கு மேலே இதை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். வயசானவங்க வரைக்கும் இதை கொடுக்கலாம். இன்னும் சுகர் இருக்கிறவங்க அந்த நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் குறைச்சிக்கிடுறதா இல்லை அவாய்ட் பண்ணிடுறதா பெஸ்ட்டு. வேறு உப்பு போட்டு செஞ்சாலுமே இது ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, மெயினாக ஹெல்த்தியாக இருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது all to all channel.